இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திருவாடனை அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே சின்னக்கீரமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தி பால்குட பூக்குழி ஆனி மாத உற்சவ விழாவை முன்னிட்டு கிராமத்தின் சார்பில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. போட்டி சின்னக்கீரமங்கலத்தில் இருந்து துவங்கி மதுரை சாலையில் முப்பையூர் வரை எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது. இதில் மொத்தம் 20க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. சாலையில் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்தி சென்ற காட்சி காண சாலையில் இருபுறமும் பொதுமக்கள் குழுமியிருந்தனர். வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் மாட்டு வண்டிகளை ஓட்டிய சாரதிகளுக்கும் பணமும் ஆட்டுக்கிடாயும் பரிசாக வழங்கப்பட்டது. வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.